அட யாருப்பா இந்த Korean boy? Bigg Boss season nine உடைய கிராண்ட் லான்ச் நேத்து நடந்து முடிஞ்சிருந்துச்சு. இதுல நமக்கு ரொம்பவே பரிச்சயமான பிரபலங்களான விஜய் பார்வதி, விக்கல்ஸ் விக்ரம், கெமி, கனி திரு, அரர சின்க்ளேர்னு பல பேர் பங்கேற்றிருந்தாங்க. இந்த லிஸ்ட்ல வாட்டர்மெலன் ஸ்டார் திவாகரும் இருக்காரு. இந்த நிலையில தான் அஞ்சாவது கண்டஸ்டன்டா இந்த சீசன்ல துஷார்னு ஒருத்தர் வந்திருக்காரு. இவர் பாக்குறதுக்கு அப்படியே korean boy மாதிரி தான் இருக்காரு. ஆல்ரெடி நம்ம தமிழ்நாட்டுல கொரியன்ஸ்க்குன்னு ஒரு கிரேஸ் இருக்கு. இப்ப இருக்க டூ கே கேர்ள்ஸ் எல்லாருக்குமே கொரியன் பாய்ஸ்னா அவ்வளவு பிடிக்குது. இந்த நிலையில தான் லாஸ்ட் டைம் இந்த பிக் பாஸ்ல ஆரான்னு ஒரு கொரியன் சிங்கரை இறக்கியிருந்தாங்க. அந்த மாதிரி தான் இப்போ தமிழ்ல கூட இறக்கிருக்காங்க போலன்னு எல்லாரும் பார்த்துட்டு இருந்த நிலையில நான் கொரியன் கிடையாதுங்க, நான் தமிழ் பையன் தான்னு tushar நம்ம எல்லாரையுமே வாய பொழக்க வச்சுட்டாரு. ஆமாங்க, துஷாருடைய அம்மா சிங்கப்பூரியனா, அப்பா தமிழாம். அதனாலதான் அவரை பாக்குறதுக்கு korean boy மாதிரியே இருக்காராம். அது மட்டும் இல்லாம இவரு தமிழ் பேசி வீடியோ போடுறதன் மூலியமா தான் ஃபேமஸே ஆனாரு. யாருடா இவரு பாக்குறதுக்கு சைனீஸ் தாய் ஆக்டர் மாதிரி இருக்காரு, இப்படி தமிழ் பேசி வீடியோ போடுறாருன்னு கேட்கும் பொழுதுதான் அவரு நான் தமிழ் பையன் தாங்க, என்னுடைய சொந்த ஊரு புதுக்கோட்டை தான்னு அப்ப சொல்லிருக்காரு. மோஸ்ட்லி பொண்ணுங்களுக்கு எல்லாருக்குமே பேஸ் வாய்ஸா இருந்தா ரொம்பவே பிடிக்கும். அதே மாதிரி தான் துஷாருடைய வாய்ஸும் பேஸ் வாய்ஸா இருக்கு. அது மட்டும் இல்லாம உங்க வாய்ஸ கேட்கும் பொழுது அர்ஜுன் தாஸுடைய வாய்ஸ் மாதிரியே இருக்குன்னு பல பெண்கள் இவருக்கு கமெண்ட் பண்ணதை நம்மளால பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாம இவரு மிகப்பெரிய சிம்பு ஃபேனாங்க. இத ஃபன்னியா அவரே அவருடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல சொல்லவும் செஞ்சிருக்காரு.
டேய் இல்லடா, சத்தியமாக நான் சொல்கிறேன். நான் ஒரு குட்டி கதை சொல்கிறேன் சரியா? நான் வந்து ஒரு ஒரு எனக்கு ஒரு பத்து வயசு இருக்கும்போது சிலம்பாட்டம் படம் ரிலீஸ் ஆச்சு சரியா? அப்போ நான் திருச்சியில் தான் பார்த்தேன். என்னோட ஆண்டோட போய் பார்த்துட்டு வந்தேன். அந்த படம் தான்டா என்னை வந்து ஹார்ட் கோர், அதாவது ஃபேன் பாயாவே ஆக்கிடுச்சு சரியா? அது இல்லாமல் எனக்கு வந்து சின்ன வயசில் மூக்குலேருந்து ரத்தம் வரும் சரியா? அந்த ஹீட்னாலேயோ என்னாலேயோ தெரில, ரத்தம் வந்துட்டு இருக்கும். அது ஓடியும் வரும்போது நான் அப்படியே மனசுல மன்மதன் சிம்புன்னு நினச்சிக்கிட்டு அப்படியே இப்படி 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 வலிச்சு விட்டு ஓடி அம்மா பார்த்து சொல்லுவேன். அம்மா இவனுக்கு வேற வேலை இல்லையாடான்னு ஒரு மாதிரி பார்ப்பாங்க. ஸோ இந்த மாதிரி தான் அவரு தெரிலடா, something about him is very like captivating இல்லையா? ஸோ அதுதான் சிம்பு ஃபேன்டா, அன்றும் என்றும் என்றும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த மாதிரியான trending மற்றும் சினிமா செய்திகள் பார்க்கறதுக்கு நம்மளுடைய G L V Spotlight சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.